என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Bigg Boss season nine தமிழில் வந்து இன்றைக்கி யார் எவிக்ட் ஆக போகிறா அப்படின்றத பற்றின ஒரு வெறித்தனமான ஒரு update தான் இன்றைக்கி கிடச்சிருக்கு. ஸோ மறக்காம வீடியோ கிடச்ச வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அநேகமாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு நானுமே இந்த பிக் பாஸ் வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ இனிமேல் ரெகுலராக போகிற ட்ரை பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு பிக் பாஸ் சீசன் நைனில் வந்து இன்னைக்கு ஆள் கம்மியான ஓட்டில் இருக்கிறது வந்து கனி அப்புறம் diwagar. ஸோ இன்றைக்கி வந்து diwagar தான் போக போகிறதா வந்து தகவல் வெளியாகிருக்கு. அண்ட் அதுதான் கன்ஃபார்ம் நியூஸ்னு சொல்லப்படுது. ஸோ diwagar பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய இடத்துல வந்து இன்றைக்கி இந்த வாரத்துக்கான கேம் வந்து ஒழுங்காக விளாடல அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் அதிகமாக அவர் தான் வந்து ஜெயிலையும் இருந்திருக்காரு அப்படின்றதும் வந்து சொல்லப்படுது. ஸோ diwagar போனதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அண்ட் இதே மாதிரி பிக் பாஸ் சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி நண்பா.